சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Congiress கட்சியிலிருந்து எம்எல்ஏவா இருக்கக்கூடிய இப்போ Vijayatharani விலகி பாஜக இணைஞ்சிருக்காங்க. ஸோ தேர்தலுக்கு முந்தைய டயத்தில் இப்படி ஒரு விலகல் வந்து எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்ல, 3 முறை Congiress கட்சி சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வருகிற ஒருவர் வந்து ஒரு அப்பட்டமான ஒரு பச்சை துரோகத்தை செய்திருக்கிறார். Congiress கட்சியின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் பாஜகவின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்வது என்பது எப்படியும் அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அப்படி ஒருவர் ஏற்றுக்கொண்டால் அது வந்து அப்பட்டமான அரசியல் சுயநலம். எந்த அடிப்படையில் அவர் பாஜகவில் சேர்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால கொள்கை ரீதியாக அவர் வந்து பாஜகவில் சேரல, அரசியல் சுயநலத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக சேர்ந்திருக்கிறார். இது வந்து Congiress கட்சிக்கு செய்த ஒரு நன்றி கெட்ட செயல். அவரை வந்து சாதாரண வந்து நிலையில் இருந்த அவரை 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக்கி சட்டமன்ற Congiress கொறடாவாக நாங்கள் நியமித்து அதுக்கு இவர் செய்த இந்த நன்றி கெட்ட செயலை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் சட்டமன்ற உறுப்பினர் பதவி விரைவில் பறிக்கப்படும். மறுபடியும் தேர்தல் நடந்தால் விளவங்கோடு தொகுதியில அவர் டெபாசிட் இழப்பார்.
ஓகே சார், இப்போதான் Tamilnadu Congiress கமிட்டி தலைவர் பொறுப்பு இப்போதான் செல்வ பெருந்தகை வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த டயத்தில் விலகுன்றப்போ அவங்க தலைவர் பதவி எதிர்பார்த்திருந்திருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லைங்க சார்? அதுக்காக.
இல்ல, அதாவது Vijayatharani எல்லாம் Tamilnadu Congiress தலைவர் பதவிக்கு எந்த காலத்திலேயும் பரிசீலனை செய்யப்பட்டதே கிடையாது.
ஓகே
அதற்கான வாய்ப்பு Congiress கட்சியில வழங்க அந்த மாதிரி சிந்தனையே கிடையாது. அதனால அதை பற்றி பேச்சுக்கே இடம் இல்லை. அவரை போன்றவர்கள்லாம் தலைவராக வருவதற்கான வாய்ப்பே கிடையாதுங்க.
ஓகே செல்வ பெருந்தகை சார் வந்தப்போ பதவி ஏற்றப்ப கூட Vijayatharani விலகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாங்க.
இல்ல, பொதுவா நாங்க வந்து அவர் ஒரு முடிவெடுக்காத போது நாங்கள் வந்து அதை நாங்கள் அதை ஒரு வதந்தியாகத்தான் பார்த்தோம். அந்த வதந்தி இன்றைக்கு உண்மையாகி இருக்கிறது. இதன் மூலம் Congiress உக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார். பாஜகவினுடைய குதிரை பேர அரசியலுக்கு முதல் இரையாக Vijayatharani இன்றைக்கு பலியாக்கப்பட்டிருக்கிறார்.
ஓகே, நன்றி சார். நன்றிங்க சார். நன்றி.
அது.